உலகத்திலே வாழ்கின்ற அனைத்து தமிழ் தமிழ் மக்களுடைய அன்பு நெஞ்சங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவடிகள் இருந்து பொங்கல் பண்டிகையான இன்றைய தினத்திலே இந்த புனித வேளையிலே Colombo கொச்சிக்கடை பொன்னம்பலவாணேஸ்வர் ஆலயத்தினுடைய தெற்கு வீதியிலே அம்பாள் சிவகாமி அம்பாள் சந்நிதியிலே நின்று அடியார்களே, பக்தர்களே, உங்களோடு நாங்கள் இணைந்து கொள்கிறோம். Lankasri Tamilwin என்று சொல்லப்படக்கூடிய தொடர்பு சாதனத்தோடு நீங்கள் இணைந்திருக்கும் பொழுது அரோகரா அரோகரா என்று சொல்லி நாங்கள் பொங்கல் பானையினுடைய சிறப்புகளை உணர்ந்து எம்பெருமானை துதித்து கொள்ள வேண்டும். பாலை பொங்கல் பொங்க விட்டு அதிலே அரிசியிட்டு பால் பொங்கி கிழக்கு முகமாக வருகின்ற பொழுது அது வழிந்து ஓடுகிறது. அப்பொழுது அடியார்களுடைய உள்ளங்கள் அனைத்துமே பொங்குகின்றன. பால் பொங்குகிறது, உள்ளம் பொங்குகிறது, மகிழ்ச்சி பொங்குகிறது. இப்பொழுது கௌரவ அமைச்சர் அவர்கள், இந்து விவகார அமைச்சர் அவர்கள் இங்கே முதலிலே எம்பெருமானுடைய திருவடிக்கு பால் விட்டு அந்த பொங்கலை ஆரம்பித்து வைக்கின்ற அந்த சிறப்பான காட்சியைத்தான் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அடியார்கள் புடைசூழ எம்பெருமானுடைய திருவடிக்கு பொங்கை படைக்கின்ற அந்த முதற் செயற்பாடு இப்பொழுது இங்கே இந்த இடத்திலே பொன்னம்பலவாணேஸ்வரம் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பான திருப்பதியிலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அமைச்சருடைய சகோதரனாக விளங்குகின்ற பெரியவர் இந்த பால் ஊற்றி பானையிலே பாலை விட்டு பொங்கலுக்கான ஆயத்த நிகழ்வுகளை இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைய தினம் நமது பொங்கல் விழா இனிதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேளையில் எம்பெருமான் சிவகாம சுந்தரி அம்பிகாதேவி சமேத குணசிவேஸ்வர சுவாமி கிருபையால் இந்துக்களாகிய Colombo வாழ் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இனிதாக இப்பொங்கல் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஸ்ரீ குஞ்சிதபாத குருக்கள் அவர்களுடைய வாரிசாக இங்கே வருகை தந்திருக்கின்ற குகானந்த பிரம்மஸ்ரீ குகானந்த சர்மா அவர்கள்.
ஹரி ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத். கணாம்பிகாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். அன்பர்கள் அனைவருக்கும் இன்று இங்கு நாம் பொங்கல் தினத்தை ஒட்டி ஸ்ரீ சிவகாமி அம்பிகா சமேத சொர்ணசிவேஸ்வர பெருமானது கோபுர வாசலிலே பொங்கல் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த பொங்கல் ஆனது தை திருநாளை ஒட்டி நடைபெறுவது. ஆகவே நாங்கள் எல்லோரும் இந்த இப்பொழுது பால் பொங்குகின்றது. இந்த இந்த பால் பொங்குகின்ற மாதிரி நாங்களும் மங்களமாக வாழ வேண்டும் என மங்கள வாத்தியத்தோடு நாங்கள் அரோகரா என வாழ்த்தி வணங்குவோம்.
அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று கூறி அவர்கள் இந்த அக்னிகாரியத்தை நிகழ்த்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இந்த வேளை சொல்லப்படுகின்ற நல்லூர் முருகன் கோயிலிலும் இவ்வாறான நியம வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. இது மாத்திரமல்ல, குளத்திலங்கையிலே முக்காளியம்பாள் கோவில், அதே போன்று முன்னேசரத்திலே இப்பொழுது இந்த சிறப்பான நிகழ்வை கண்டு களிப்பதற்கு, சிறப்பான பக்தி பூர்வமான நிகழ்ச்சியோடு கலந்து கொள்வதற்கு அனைத்து அடியார்களுக்கும் அருள் செய்வதற்காக தன்னுடைய ஆசி Colombo கொச்சிக்கடை பொன்னம்பலவாணேஸ்வரர் ஆலயத்தினுடைய கிழக்கு வாசலிலே நாங்கள் அனைவரும் திரண்டு நிற்கின்றோம். அடியார்கள் திரண்டு நிற்கிறார். பொங்கல் பானை அடுப்பில் ஏற்றி ஆகிவிட்டது. இப்பொழுது எங்களுடைய நாட்டினுடைய நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய